தமிழ்கூறு நல்லுலகுக்கு வணக்கம். இன்றைக்கு தை முதலாம் நாள், அதாவது சுரவம் முதலாவது நாள். இன்றைக்கு சூரியன் வடதிசையை நோக்கி பயணிக்கும் முதலாம் நாள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது தொன்மையான நம்பிக்கை. அந்த வகையில் தை முதல் நாள் இன்றைக்கு பிறந்திருக்கிறது. திருவள்ளுவர் பிறந்த நாள், தமிழ் புத்தாண்டின் முதல் நாள். ஆக மூன்று முக்கியமான விடயங்கள் தமிழினத்திற்கு ஒன்றாக வரும் ஒரு முதல் நாள் இன்றைக்கு. அதாவது தைப்பொங்கல், திருவள்ளுவர் பிறந்த நாள், தமிழ் புத்தாண்டு பிறந்த நாள் இன்றைக்கு. அனைவருக்கும் இனிய நாள் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் மற்றும் வள்ளுவர் பிறந்த நாள், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் உரித்தாகுக. இந்த இந்த ஆண்டு நீங்கள் எடுத்துக்கொள்ளும் முயற்சிகள் யாவும் திருவினையாக்கவும் வெற்றி நடை போடவும் இயற்கை அன்னியை இறைஞ்சுகின்றேன். தமிழர் திருநாளில் பெரியவர்களிடம் வாழ்த்து பெறுவதும் மற்றவர்களை வாழ்த்துவதும் வந்து ஒரு தமிழர்களினுடைய தொன்மையான உயர்ந்த பண்பாடு. அந்த வாழ்த்துக்களினால் நம்முடைய மனம் பலம் பெற்று நம்முடைய செயல் முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும் என்றதுதான் அந்த அதனுடைய அடிப்படை. இன்றைக்கு திருவள்ளுவர் ஆண்டு முதலாவது நாள், அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு இன்றைக்கு திருவள்ளுவர் ஆண்டு. திருவள்ளுவர் பிறந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பத்தி ஏழு ஆண்டு நடந்திருக்கு. அதை என்ன மாதிரி கணக்கிட்டிருக்கணும்னு சொல்லி சொன்னால், கிறிஸ்து நாதர், அதாவது ஜேசுநாதர் பிறந்து முப்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முதல் திருவள்ளுவர் வாழ்ந்திருக்கலாம் என்று சொல்லி கணக்கு வச்சிருந்திருக்கணும். அதை கூட்டி அப்போ கிறிஸ்தவ ஆண்டோட முப்பத்தொரு ஆண்டுகளை கூட்டினால் வந்து திருவள்ளுவர் பிறந்த நாள். அதனை வந்து தமிழ்நாடு அரசும் ஏற்றுக்கொண்டது. தமிழீழ விடுதலை புலிகளும் அப்போது இருந்த கூடிய நிழல் அரசும் அதனை ஏற்றுக்கொண்டு நடைமுறையில் இருந்தது. அந்த வகையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு என சொல்லப்படுகின்றது. ஆகையால் அன்புறவுகளே, எனது குடும்பம் சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தமிழர் திருநாளாம் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாங்கள் கனடாவில் பொங்கினாங்கள், பொங்கி கதிரவனுக்கு படைச்சினாங்கள், அதாவது சூரியனுக்கு படைச்சினாங்கள். பிள்ளைகளுக்கும் அது இந்த தொடர்ச்சி வரணுமன்றதுக்காண்டி பொங்கலும் படைச்சு, அதோட முக்கனிகள் மா, பலா, வாழை இந்த மூன்றும் வந்து படைச்சு அவைகளுக்கும் ஒரு காட்டியிருந்தாங்க. இங்கே வந்து பலா இந்த முறை வாங்க முடியல, அதனால் இப்போ டின்னில் இருக்கிற பலாப்பழச்சுளை தான் எடுத்து வச்சு நாங்கள். மற்றது மாம்பழமும் வாழைப்பழமும் வாங்குறதுக்கு கிடைச்சிது. மக்களே, அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் முழக்கம் திரு, இங்கே முழக்கம் குடியிலிருந்து. நன்றி.